ஆவடியில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரும் அவரது மனைவியும் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவர்கள் முன்விரோதத்தால் கொல்லப்பட்டனரா அல்லது கொலையாளிகளால் கொல்லப்பட்டனரா என்பது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். ஆவடி அருகே மிட்டனமல்லி காந்தி மெயின் ரோடு 2வது குறுக்கு தெரு பகுதியைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற ராணுவ வீரரும் சித்த மருத்துவரான சிவன் நாயர். இவர் வீட்டிலேயே சித்த மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். இவரது மனைவிதான் பிரசன்னகுமாரி. இவர் மத்திய அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது மகன் இதே பகுதியில் சித்த மருத்துவம் பார்த்து வருகிறார். இவரது மகள் வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வழக்கம் போல நேற்று வீட்டில் சிகிச்சை பார்த்து வந்துள்ளார் சிவன் நாயர். சிகிச்சை பார்ப்பது போல வந்த மர்ம நபர்கள் சிவன் நாயர் மற்றும் அவரது மனைவி பிரசன்னகுமாரி ஆகிய இருவரையும் கழுத்தை அறுத்து கொடூரமாக கொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் முத்தா புதுப்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த முத்தா புதுப்பேட்டை போலீசார் இருவரின் உடலையும் மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான பல்வேறு அரசு நிறுவனங்கள் அமைந்துள்ள இந்த பகுதியில் மாலை நேரத்தில் வெகு இயல்பாக வந்த கும்பல் கணவன் மனைவி ஆகியோரை கொடூரமாக கொலை செய்த இந்த விவகாரம் அந்த பகுதியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடி காவல் ஆணையரக துணை ஆணையர் ஐமன் ஜமால் தலைமையில் சம்பவ இடத்தில் போலீசார் குவிக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் கொலை செய்துவிட்டு மர்ம நபர்கள் வீட்டிலிருந்த நகை பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளார்களா என்றும் குடும்ப தகராறு காரணமாக கொலை நடந்ததா என்றும் பல்வேறு கோணங்களில் முத்தா புதுப்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை சேகரித்து வரும் போலீசார் மோப்பநாய் உதவியுடன் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். மேலும் கொலை அரங்கேறிய வீட்டில் தடயவியல் நிபுணர்கள் சோதனை செய்து தடயங்களை சேகரித்து வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் நேரடியாக பார்வையிட்டு கொலையாளிகளை துரிதமாக பிடிக்க உத்தரவிட்டார். கொலையாளிகள் பிடிபட்ட பின்னரே கொலைக்கான முழு காரணம் வெளிவரும்.